இல்லை, விமர்சிக்கிறது வந்து யாரை விமர்சிக்கணுன்றது ரோஜா வந்து ஒரு வரம்பு மீறினாங்க. இல்லை, ரஜினியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து யார் நடிகைன்றதில் வந்து பெரிய கவனம் செலுத்த மாட்டார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றா ஒரு கதாநாயகி வேணா அவர் கேட்கலாம், வந்து ஒரு ஜோடியாக நடிக்கிறவங்க யாராக இருப்பாங்கன்னு கேட்கலாம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் ஜோடியாக நடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. வேணா ரஜினிக்கு அம்மாவை வேணா நடிக்கலாம் ரோஜா. மீதி எல்லாத்தையுமே அவங்க தூங்குறது, எழுந்துக்கிறது, படுக்கிறது எல்லாத்தையும் காட்சிப்படுத்தினாங்க. இப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அருவருப்பான வந்து கேட்டால் வந்து ஒரு திகட்டக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஏதோ ஒரு தேவலோகத்துலேருந்து வந்த மாதிரியும், கழுதை கெட்டா குட்டிச்சவர்னு சொல்லுவாங்க இல்லையா, யார் யார் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும் சார். தனிப்பட்ட விரோதத்தை வந்து யார் மேலேயும் உமிழ மாட்டார். தன்னை வந்து பல தாக்குதல், அதாவது கேட்டால் தாக்கி பேசுனவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதாவது நிரந்தரமான ஒரு எதிரி அப்படின்ற மாதிரி யாரையுமே ரஜினி பார்க்க மாட்டார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சார், ஆந்திரா சட்டசபை தேர்தலுக்கு பிறகு வந்து உங்களுக்கே தெரியும், பல சம்பவங்கள்லாம் நடந்தது, பல விஷயங்கள்லாம் நடந்தது. இப்போது செய்தி வந்து ஒரு கேள்விப்பட்டிருக்கேன், என்னென்னா ரோஜா அவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக அரசியலிருந்து முழுக்க போடுறாங்க, அரசியல் விட்டே விலக போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. இது முற்றிலும் உண்மையா சார்?
அப்படியே ஒரு தகவல் வந்துட்டுருக்கு ஆனந்த். என்னென்னா வந்து ஆந்திர அரசியலில் வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய அரசியல் அடுத்த கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், முக்கிய தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் இவங்கெல்லாம் வந்து ரோஜா வந்து அரசியல் அதாவது தன்னுடைய வந்து கட்சியிலேருந்து அவங்களை விலக்கி வைக்கணும் அப்படியான ஒரு வந்து பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டுகள் அடங்கிய அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு புகாராகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜெகன்மோகன் ரெட்டி கிட்ட தெரிவிச்சிருக்கிறாங்க. தோல்விக்கு காரணமே வந்து ரோஜா தான்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது வந்து ஒய்எஸ்ஆர் பார்ட்டியோட தோல்விக்கு காரணமே வந்து முக்கிய பங்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தோல்விக்கான வந்து முக்கிய காரணமாக வந்து ரோஜா இருக்கிறாங்கன்றது தான் தகவல்.
இல்லை, அவங்க வந்து சில காரணங்களால் வந்து அரசியல் விட்டு முழுக்கு போட்டுடலாம், அரசியலை விட்டு விலகிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே வந்து இவங்க அரசியலை விட்டு விலகி என்ன பண்ண போகிறாங்க?
இல்லை, அவங்க மேலே வந்து ஒரு ஒழுங்கு ஊழல் சம்மந்தமான நடவடிக்கைகள் வந்து இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியான வந்து தெலுங்கு தேச பார்ட்டி வந்து எடுக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ஊழலில் வந்து முதலமைச்சருக்கும் கூட தொடர்பு இருக்குன்ற மாதிரி வந்து ஒரு 200 கோடி ரூபாய்க்கான ஊழல் வந்து நடவடிக்கைகள் வந்து தெலுங்கு தேச கட்சியான ஆளுங்கட்சியான வந்து தெலுங்கு தேச அரசு வந்து கட்சியோட அரசு வந்து அதுக்கான நடவடிக்கையை எடுக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து அதுக்கான வந்து ஒரு முனைப்பு காட்டுறாரு. வந்து இவங்களை வந்து ஊழல் வழக்கில் வந்து இவங்களை வந்து கைது செய்யணுன்ற அளவுக்கு ரோஜா மீது வந்து நடவடிக்கை வந்து எடுக்கிறதுக்கான வேலைகளை இறங்கியிருக்கிறாங்க.
அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ஆளுங்கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கிற வந்து ஒய்எஸ்ஆர் பார்ட்டிலையும் வந்து ஒரு பெரிய புயலை கிளப்பியிருக்குன்றது தான் உண்மை. இவங்களை வந்து கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும், ரோஜாவை கைது செய்யணுன்ற அந்த முனைப்போடு வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு அடிப்படை காரணம் ஊழல். தோல்விக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோஜா தான்றதுனால அவருடைய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து தெலுங்கு தேச பார்ட்டி, அதாவது சாரி ஒய்எஸ்ஆர் பார்ட்டியோட இரண்டாம் கட்ட தலைவர்கள், முக்கிய தலைவர்கள், மாவட்ட செயலர்லாம் வந்து ரோஜாவை வந்து கட்சியை விட்டு நீக்கணுன்ற மாதிரியான வந்து ஒரு அழுத்தம் வந்து மறைமுகமான அழுத்தம் வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு கொடுக்குறாங்க.
இதில் பெருசும் எதிர்பார்க்கப்பட போகிற விஷயம், அதாவது எதிர்பார்க்கப்பட்ட விஷயம் என்னென்னா, ரஜினி அவர்கள் இங்கே வந்து வெறும் ஜீரோ தான் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க ஒரு டைமில். ஆனால் ஆந்திரா முதல்வர் பதவி ஏற்கும் போது அதே ரஜினிகாந்தையே கூப்பிட்டு அவர் முன்னாடியே பதவி ஏற்றார் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். ஜீரோன்னு சொன்ன ஒரு நபர் அந்த மாநிலத்துடைய முதல்வர் பதவி ஏற்பு விழாக்கே வராங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது இவங்க சொன்னது எல்லாமே வந்து தேவையில்லாத ஆணி அப்படின்ற மாதிரி தானே சார் ஆயிடுச்சு. இப்போ
இல்லை, விமர்சிக்கிறது வந்து யாரை விமர்சிக்கணுன்றது ரோஜா வந்து ஒரு வரம்பு மீறினாங்க. முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன் ஆனந்த். ஒரு அரசியல் கட்சி தலைவராகிட்டாங்கன்னா, ஒரு நடிகரோ அல்லது நடிகையோ ஒரு அரசியல் கட்சி தலைவராகிட்டாங்கன்னா அந்த பதவியோட மாண்பு வந்து பாதுகாக்கணும். இப்போ இவங்ககிட்ட என்ன பிரச்சனைனா, இவங்க இன்னும் நடிகைன்ற அந்த வட்டத்தை வந்து வெளியே வரல. முழுக்க முழுக்க இவங்களுடைய நடவடிக்கைகள் என்ன வந்து கேட்டால் ஒரு காட்சிப்படுத்துறது மக்கள்கிட்ட எப்படின்னா, தன்னை ஒரு நடிகையாக ஒரு என்ன சொன்னால் ஒரு கவர்ச்சிகரமான ஒரு பிம்பமாகவே இவங்க காட்டிக்கிட்டாங்களே தவிர, ரோஜா ஒரு அரசியல் கட்சியோட சட்டமன்ற உறுப்பினர், அதை தாண்டி ஒரு அமைச்சர்ன்ற அந்த மாண்புப்படி இவங்க நடந்துக்கல. அதனுடைய விளைவு தான் வந்து கேட்டால் இவங்க வந்து காலையில் தூங்கி எழுந்தால் பெட்ஷீட்டை விட்டு எழுந்துக்கிறது, பெட்டை விட்டு எழுந்துக்கிறத வந்து காட்சிப்படுத்துறது, பல் துலக்கிறத காட்சிப்படுத்துறது, அப்புறம் வந்து டிஃபன் சாப்பிட்றத காட்சிப்படுத்துறது. என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இது ஃபேக்ட் நான் சொல்கிறது. மீதி எல்லாத்தையுமே அவங்க தூங்குறது, எழுந்துக்கிறது, படுக்கிறது எல்லாத்தையும் காட்சிப்படுத்துனாங்க. இப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அருவருப்பான வந்து கேட்டினா வந்து ஒரு திகட்டக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஏதோ ஒரு தேவலோகத்துலேருந்து வந்த மாதிரியும் எல்லாரும் சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா பல் துலக்கிறது, முகம் கழுவுறது, கை கழுவுறது, சாப்பிட்றது, போகிறது எல்லாமே வந்து சராசரி மனிதர்களுக்குள்ள என்னெல்லாம் இருக்கோ அதுதான் நடிகைகளும் செஞ்சாகணும். ஆனால் இவங்களை வந்து தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கிறது கேட்டால் சாதாரண மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களை ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தேவலோகத்திலேருந்து குதிச்சா மாதிரி ரோஜா நடந்துக்கிட்டாங்க. அதை தாண்டி வந்து அரசியல் மாண்பு இல்லாமல், மரியாதை இல்லாமல் எல்லா அரசியல் கட்சி, அதாவது ஒரு மூத்த அரசியல் கட்சி தலைவர் வந்து தெலுங்கு தேச பார்ட்டியோட தலைவர் வந்து சந்திரபாபு நாயுடு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மத்தியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய என்ன சொன்னால் அவருடைய அந்த கண்ணாசையில் தான் மத்திய அரசே கூட இயங்குதுன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து தெலுங்கு தேச பார்ட்டியோட ஆதரவோடு தான் இன்றைக்கி மத்திய அரசே இயங்குது. அப்படி இருக்கும்போது கடந்த காலத்திலே வந்து அது மாதிரி நிலைப்பாடுகள்லாம் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து ஒருமையில் அவன் இவன் பேசுறது இதெல்லாம் ரொம்ப வந்து தற்கூரி மாதிரி நடந்துக்கிட்டாங்க ரோஜா. ஸோ அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து இவ்வளோ இவங்களுக்கு வந்து சிக்கல். பழிவாங்கும் நடவடிக்கையான்னு கேட்டால் அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆமான்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் எல்லாமே வந்து இவங்க செய்ததோட எதிர்வினை தான். ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறீங்க அல்லது அரசியல் கட்சியில் வந்து ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறீங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறீங்க, அமைச்சராக இருக்கிறீங்கன்னா அந்த அந்த பதவிக்குள்ளே வந்து கண்ணியத்தோடு நடந்துகிட்டு இருக்கணும். கடந்த காலத்தில் இவங்க மேலே பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்தது. சட்டமன்றத்திலேயே இவங்களுடைய ஆபாச வீடியோக்கள் வந்து வெளியானதாக வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரே கொண்டு வந்து பகிரங்கப்படுத்தினார். இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்தது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பல விளக்கங்கள் கூட கொடுத்தீங்க. அந்த விளக்கங்கள் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியதே கிடையாது. சரிங்களா? அப்போது நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டோட உத்தரவெல்லாம் வந்து மேற்கோள் காட்டி ஒரு பெண் நினைத்தால் எப்படி வேணாலும் வாழலாம்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டே உத்தரவு இருக்குன்றதெல்லாம் இவங்க காட்டினாங்க. அது வெவ்வேறு விஷயத்துக்காக கொடுக்கப்பட்ட உத்தரவு தான், வெவ்வேறு வழக்குகளுக்காக கொடுக்கப்பட்ட உத்தரவு. அதையெல்லாம் வந்து கேட்டால் ஒரு கவசமாக இவங்க பயன்படுத்தினாங்க. ஆனால் அதை தாண்டி வந்து கேட்டால் மக்கள் தீர்ப்பு வந்து கேட்டால் இவங்களை புறந்தள்ளிட்டாங்க. முற்றிலுமாக இவங்களை வந்து தூக்கி வீசிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக அரசு அந்த கட்சியை தூக்கி வீசிட்டாங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய தாயாரும் அவருடைய சகோதரியுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிராக திரும்பிட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோஜாவோட அதீத நடவடிக்கைகள், ஆணவமான நடவடிக்கைகள், அகங்காரமான நடவடிக்கைகள், இது எல்லாமே வந்து மக்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு வந்து ரோஜா மீது ஒரு வெறுப்பான ஒரு பார்வையை பார்க்கக்கூடிய அளவுக்கு இவங்க நடந்துக்கிட்டாங்க. இதுதான் வந்து ரோஜா செய்த மிகப்பெரிய தவறு. அதை தாண்டி ஊழல் செஞ்சிருக்கிறாங்கன்ற ஒரு தகவல் இருக்குது. அது சம்மந்தமான நடவடிக்கை வந்து தெலுங்கு தேச கட்சியை வந்து எடுத்திருக்கு. இந்த சூழலில் அவங்க கட்சியினரே என்ன சொன்னாங்க, ஒய்எஸ்ஆர் பார்ட்டிலேயே என்ன சொன்னா ரோஜாவை வந்து விலக்கி வைக்கணுன்றாங்க.
கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, இவங்க அரசியலிருந்து விலகி இது டிவி நிகழ்ச்சியில் தொகுப்பாளினியாவோ இல்லை ஒரு சீஃப் கெஸ்டாவோ பழையபடி திரும்ப வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இங்கே செய்தி பரவிட்டு இருக்கு. இது உண்மையா சார்? இது
கழுதை கட்டா குட்டிச்சவர்னு சொல்லுவாங்க இல்லையா, யார் யார் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும் சார், சரிங்களா? அதை தாண்டி இவங்க பயணப்பட்டது நான் வந்து நடிகை என்பதுக்காக நான் சொல்லவே இல்லை. அவங்க தாராளமாக வந்து அவங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினரானாங்க, அவங்க அமைச்சரானாங்க. அந்த துறையில் போய் அவங்க வந்து சாதனை பண்ணியிருக்கணும். எந்த துறையில் இப்போ நடிகையாக இருந்து அவங்க என்ன பெரிய சாதிச்சாங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஒரு கவர்ச்சி நடிகையாக தான் பார்க்கப்பட்டாங்க. அதை தாண்டி வந்து பெரிய இவங்க வந்து ஆஸ்கார் அவார்டுக்கு இவங்க படம் போயிடல, இவங்களும் வந்து பெரிய வந்து ஒரு விருது பெற்ற நடிகையெல்லாம் ஒன்றும் கிடையாது. சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா நடிகைகளும் என்ன நடிப்பாங்களோ அதுதான் நடிச்சாங்க தவிர அதை மாற்றிலாம் பெரிய அளவில் வந்து இவங்க வந்து டிஃப்ரெண்ட் கேரக்டர்லாம் எடுத்து இவங்க நடித்தவங்களும் கிடையாது. அந்த நடிகை என்ற அந்த பிம்பத்தை வச்சுக்கிட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினராங்கன்னா சட்டமன்ற உறுப்பினராக இவங்க என்ன சாதிக்கிறாங்க சட்டம், அதை தாண்டி வந்து சில விஷயங்கள் நல்லது கூட இவங்க செஞ்சிருக்கலாம் மக்கள். ஆனால் அதை தாண்டி ஒரு அமைச்சராக வரீங்கன்னா அந்த அமைச்சருக்குரிய அந்த கண்ணியத்தோடு இவங்க நடந்துக்கலன்னு சொல்ல வரேன். அப்போ அதை தாண்டி இவங்க வந்து அரசியலை முற்றிலுமாக வந்து வெளியேறும் போது அடுத்தது என்ன செய்யணும் இவங்க? வேறு வழி இல்லை. அடுத்தது என்ன கேட்டால் மாநாட மயிலாட வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து இவங்க வந்து ஒரு ஜட்ஜாக வரலாம், அல்லதுனா வந்து சொல்லுதெல்லாம் உண்மை நிகழ்ச்சி மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு வரலாம். ஏற்கனவே இவங்க அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதை விட கொடுமை என்ன கேட்டால் அமைச்சரான பிறகும் இவங்க போட்ட பல வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சைக்குரியது.
மழையில் நனைகிற மாதிரி இவங்க வந்து தன்னை வந்து காட்டிக்கிறது, இப்படி வந்து மக்கள் தலைவராக மக்கள் வந்து மதிக்கக்கூடிய ஒரு வந்து ஒரு ஒரு அமைச்சராக இவங்க நடந்துக்கல, நடிகையாகவே நடந்துக்கிட்டாங்க. அதுதான் அங்கே சிக்கல்.
ரஜினியை விமர்சனம் செய்தாங்க. அதே மாதிரி ரஜினி படங்கள்லேயே வரப்போகின்ற படங்கள்லேயே இவங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது, அதாவது ரஜினி படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஜெயிலர் 2 திரைப்படத்தில் கூட இவங்க நடிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க.
இல்லை, ரஜினியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து யார் நடிகைன்றதில் வந்து பெரிய கவனம் செலுத்த மாட்டார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றா ஒரு கதாநாயகி வேணால் அவர் கேட்கலாம், ஏன்னா வந்து ஒரு ஜோடியாக நடிக்கிறவங்க யாராக இருப்பாங்கன்னு கேட்கலாம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் ஜோடியாக நடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. வேணா ரஜினிக்கு அம்மாவை வேணால் நடிக்கலாம் ரோஜா. அது ஏன்னா எதுக்காக இது கேலி கிண்டலுக்காக சொல்ல, இவங்கெல்லாம் ஒரு மூத்த நடிகை ஆகிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ரஜினிக்கு மறுபடியும் ஜோடியாக நடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. வேணா அம்மா இல்லை அக்கா இந்த மாதிரியான ரோலில் வந்து ரஜினிக்கு நடிக்கலாம். ரஜினியை வேண்டாம்னு சொல்ல மாட்டார். ஏன்னா ரஜினி பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டால் வந்து கதாநாயகின்ற அந்த விஷயத்தை வேணால் அவர் கவனம் செலுத்தலாமே தவிர அதை தாண்டி வந்து துணை நடிகைகள் யாருன்னா அதே சமயத்தில் வந்து தொடர்ச்சியாக ஒரு விரோதமான பார்வையில் வந்து ரஜினி எப்பவுமே அவருடைய தனிப்பட்ட கேரக்டர் என்னன்னு கேட்டால் தனிப்பட்ட விரோதத்தை வந்து யார் மேலேயும் உமிழ மாட்டார். தன்னை வந்து பல தாக்குதல், அதாவது கேட்டால் தாக்கி பேசுனவங்களுக்கும் அவர் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதாவது நிரந்தரமான ஒரு எதிரி அப்படின்ற மாதிரி யாரையுமே ரஜினி பார்க்க மாட்டார். அது வந்து எனக்கு தெரியும் பர்மனண்ட்டாக. ஆனால் அந்தந்த சூழலுக்கு வேணால் அவர் வந்து வெளிப்பாடுகள் வந்து சில வந்து அவரை விமர்சிக்கிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா எதிர் விமர்சனம் பண்ணலாம் கூட வந்து அது அவர் மனசில் இருக்கலாம். அது கடந்த ஒரு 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 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் கழிச்சு அது மறந்துடுவார். அந்த மாதிரி நபர் தான் ரஜினி. நிரந்தரமான எதிரியாக யாருமே வந்து ரஜினி வச்சுக்க மாட்டார். அப்படியான வந்து ஒரு மனோபாவம் உள்ளவர் கிடையாது ரஜினி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது RECENT VOICE சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.